ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 7. ந அசத் சாஸ்திரேஷு சஜ்ஜேத ந உபஜீவேத ஜீவிகாம் வாதவாதாம் தியஜேத் தர்க்கான் பக்ஷம் கம்ச ந சம்ஸ்ரயேத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, அசத் சாஸ்திரேஷு செய்தித்தாள், நாவல், நாடகம், கற்பனை கதை போன்ற இலக்கியத்தை, சஜ்ஜேத படிப்பதில் ஈடுபட வேண்டும், ந இல்லை, உபஜீவேத ஒருவன் வாழ முயற்சிக்க வேண்டும், ஜீவிகாம் படிப்பை ஒட்டிய தொழில் சம்பந்தமானவைகளில், வாதவாதான் வேறு வேறு தத்துவங்களை பற்றிய அனாவசியமான வாதங்களை, தியஜேத் ஒருவன் விட்டுவிட வேண்டும், தர்கான் தர்க்கங்களை, பக்ஷம் கட்சியையும், கம்ச எந்த, ந கூடாது, சம்ஸ்ரயேத் சரணடைய. டிரான்ஸ்லேஷன். காலத்தை வீணடிக்கும் இலக்கியங்களை, அதாவது ஆன்மீக நன்மையை தராத இலக்கியங்களை நிராகரிக்க வேண்டும். ஒருவன் ஆசிரியர் தொழிலை வாழ்க்கை தேவைகளை சம்பாதிக்கும் ஒரு உபாயமாக பாவிக்க கூடாது. மேலும் ஒருவன் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதையும் தவிர்க்க வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஆன்மீக வாழ்வில் முன்னேறும் விருப்பமுள்ள ஒருவன் சாதாரண இலக்கியங்களை படிப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த உலகம் தேவையில்லாமல் மனதில் சஞ்சலத்தை ஏற்படுத்தும் சாதாரண இலக்கியங்கள் நிறைந்ததாக உள்ளது. செய்தித்தாள்கள், நாடகங்கள், நாவல்கள், சஞ்சிகைகள் முதலான இத்தகைய இலக்கியங்கள் ஆன்ம ஞானத்தில் முன்னேறுவதற்கு எந்த வகையிலும் உதவி செய்யாது. உண்மையில் இத்தகைய நூல்கள் காக்கைகள் இன்பப்படும் இடங்கள் என்று விவரிக்கப்பட்டுள்ளது. தத் வாயசம் தீர்த்தம். ஆத்ம ஞானத்தில் முன்னேறிக் கொண்டிருக்கும் ஒருவன் இத்தகைய இலக்கியங்களை விலக்கிவிட வேண்டும்.
மேலும் ஒருவன் தர்க்க சாஸ்திரிகளின் முடிவுகளுடனோ அல்லது தத்துவவாதிகளின் முடிவுகளுடனோ தன்னை சம்பந்தப்படுத்தி கொள்ளக்கூடாது. ஆனாலும் பிரச்சாரம் செய்பவன் சில சமயம் தர்க்கம் செய்பவர்களை எதிர்த்து வாதிட வேண்டி உள்ளது என்றாலும் ஒருவன் தன்னால் இயன்றளவு இந்த வாதாடும் குணத்தை விட்டுவிட வேண்டும். இது தொடர்பாக ஸ்ரீல மத்வாச்சாரியார் பின்வருமாறு கூறுகிறார். அப்ரயோஜன பக்ஷம் ந சம்ஸ்ரயேத் ந அப்ரயோஜன பக்ஷஸ்யான் நவ்ருதா சிஷ்யபந்தக்ருத் ந சோதாசீன சாஸ்திராணி ந விருத்தானி ச அப்யசேத் ந வியாக்யயோ உபஜீவேத் ந நிஷித்தான் சமாச்சரேத் ஏவம் பூதோ யதிர்யாதி தத் ஏக சரணோ ஹரிம். அதாவது இதன் பொருள், ஒருவன் தேவையற்ற இலக்கியங்களை தஞ்சமடைய அவசியமில்லை அல்லது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உபயோகமற்ற பெயரளவான தத்துவவாதிகளுடனும் ஞானிகளுடனும் தன்னை ஒருவன் சம்பந்தப்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. மேலும் பெயர் புகழுக்காகவும் ஒரு சீடனை ஒருவன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பெயரளவே ஆன இந்த சாஸ்திரங்களிடம் ஒருவன் பாராமுகமாக நடந்து கொள்ள வேண்டும். அவற்றை அவன் எதிர்க்கவும் கூடாது, ஆதரிக்கவும் கூடாது. சாஸ்திரங்களை விளக்குவதற்கு ஊதியம் பெற்று தன் வாழ்க்கையை ஒருவன் நடத்தக்கூடாது. ஒரு சந்நியாசி என்பவன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் பூரண சரணாகதி அடைந்தவனாய் எப்போதும் நடுநிலை வகிப்பவராகவும் ஆன்மீக வாழ்வில் முன்னேறும் வழியை நாடுபவராகவும் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 7 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.